கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
இலங்கை கிரிக்கெட் அணியின் இளம் வீரர் துனித் வெல்லாலகேவின் தந்தை மாரடைப்பினால் காலமானார். துனித்தின் தந்தையான சுரங்க வெல்லாலகே தனது 54வது வயதில் காலமானார். இலங்கை அணி தற்போது ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் நடைபெற்று வரும் ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்று உள்ளது. நேற்றைய தினம் இலங்கை அணி ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் 6 விக்கெட்களினால் வெற்றி ஈட்டியது. சகலத்துறை வீரரான துனித் வெல்லாலகே நேற்று இந்த போட்டியில் களமிறங்கி இருந்தார். துனித் வெல்லாலகே வீசிய இறுதி ஓவரில் ஆப்கானிஸ்தான் அணி வீரர் முகமது நபி தொடர்ச்சியாக 5 சிக்சர்களை அடித்து இருந்தார். இந்நிலையிலேயே இந்த போட்டியின் இடை நடுவில் துனித் வெல்லாலகேவின் தந்தை மாரடைப்பினால் உயிரிழந்துள்ளார் என கூறப்படுகின்றது. எனினும் இந்த விடயம் வெல்லாலகேவிடம் அறிவிக்கப்படவில்லை எனவும் போட்டி நிறைவடைந்ததன் பின்னர் அவரிடம் கூறப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முதலில் தந்தைக்கு மருத்துவ அவசர நிலை ஏற்பட்டதாக கூறப்பட்டதாகவும் பின்னர் தந்தை இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து வெல்லாலகே நாடு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பரிசளிப்பு நிகழ்வு நடைபெறுவதற்கு முன்னதாக இந்த விடயம் அறிவிக்கப்பட்டதாகவும் அணி வீரர்களும் தலைமை பயிற்றுவிப்பாளர் சனத் ஜயசூரிய உள்ளிட்டவர்களும் பெரும் சோகத்தில் ஆழ்ந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதே நேரம் இளம் வீரர் துனித் வெல்லாலகேவை சக அணி வீரர்கள் ஆறுதல் படுத்தும் வீடியோவும் வெளியாகியுள்ளது. இதேவேளை இறுதி ஓவரில் வெல்லாலகேவிற்கு 5 சிக்சர்களை விளாசிய முகமது நபிக்கும் இந்த மரண சம்பவம் குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த சம்பவம் தொடர்பில் அவர் அதிர்ச்சி அடையும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த மரண செய்தியை கேள்வியுற்ற ஆப்கானிஸ்தான் வீரர் நபி தனது எக்ஸ் தளத்தில் துனித் வெல்லாலகே மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்து பதிவிட்டுள்ளார். இந்த நெருக்கடியான தருணத்தில் வலுவாக இருங்கள் சகோதரரே என அவர் குறிப்பிட்டுள்ளார்.